ஓட்டுநர் அனைவருக்கும் வணக்கம். ஓட்டுநர் அனைவரும் மாதந்தோறும் குறைந்தபட்ச வருமானமாவது பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த வேலைவாய்ப்பு தகவல்களை சேகரித்து காணொலியாக பகிர்கின்றேன். அதே நேரத்தில் மேலும் பல வேலைவாய்ப்பு தகவல்களை திரட்டி சிறப்பாக பணிபுரிய ஊக்குவிக்கும் வகையில் நம்முடைய ஜாப் ஃபார் டிரைவர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தகவலை அனைவரும் பயன்பெறுமாறு பகிருங்கள். சென்னை ஒரகடத்தில் டாடா 20 ஃபீட் க்ளோஸ்டு பாடி வாகனம் ஓட்ட ஓட்டுநர்கள் தேவை. உணவு தங்குமிடம் கிடையாது. அருகில் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். முதல் ட்ரிப்புக்கு 800 ரூபாயும் இரண்டாவது ட்ரிப்புக்கு 500 ரூபாயும் கொடுக்கப்படுகிறது. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 9003230655. தென் மாவட்டங்களில் இப்பொழுதும் 9000, 10,000, 12,000 என ஓட்டுநர் சம்பளம் குறைவாகவே உள்ளது. அதே நேரத்தில் ஓட்டுநர் வேலை கிடைப்பதும் கடினமாக உள்ளது. இதற்கு ஒரு மாற்றாக உங்கள் மாவட்டத்தில் முக்கிய நகர்ப்பகுதிகளில் ஒரு வேலைவாய்ப்பு உள்ளது. ஏற்கனவே வேலையில் உள்ளவர்கள் அதையே தொடருங்கள். ஓட்டுநராக மட்டுமே பணிபுரிய விருப்பம் உள்ளவர்களும் இதை தவிர்த்திடுங்கள். குடும்பத்திற்கு அடிப்படை வருமானம் வேண்டும் என்பவர்கள் இந்த வேலைக்கு செல்லுங்கள். மற்றபடி வேறு எந்த எண்ணமும் இதில் இல்லை. ஃப்ளிப்கார்ட்டில் உங்கள் மாவட்டத்தில் பெரிய நகரத்தில் டெலிவரி வேலை செய்ய ஆட்கள் தேவை. Photo, Aadhaar, driving licence, bank passbook இருந்தால் போதும். தனிநபர் காப்பீடும் வழங்கப்படுகிறது. மாத வருமானமாக 15,000 முதல் 45,000 வரையிலும் பெற முடியும். தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் 8825900982 மற்றும் 8778091050. மேலும் இந்த தகவலை அனைவரும் பயன்பெறும் வகையில் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.